பிரியமானவர்களே, இந்த உபவாச கூடுகையிலே உங்களை சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே நாம் எடுத்துக்கொள்ளப்பட்ட தக தலைப்பு ஆவிக்குரிய மனுஷருடைய வாழ்க்கையில் கண்கள் மிகப்பெரிய இடத்தை வகிக்கிறது. கண் என்ன ஆகையால் இந்த கண்ணை கர்த்தர் சந்திக்கிற பொழுது, கண்களை கர்த்தர் தொடுகிற பொழுது நம்முடைய உள்ளான மனக்கண்கள் திறக்கப்படும். ஆவிக்குரிய மனுஷருடைய வாழ்க்கையில் கண்கள் மிக முக்கியம். புற கண்களை காட்டிலும் அகக்கண்கள், மனக்கண்கள் ரொம்ப முக்கியம். உள்ளான மனுஷனுடைய வாழ்க்கையில் இந்த கண்கள் எப்பொழுது திறக்கப்படுகிறது? இஎன்டி பிரச்சனை வரும் மனுஷர்களுக்கு. என்ன புறம்பான கண், காது, மூக்கில் பிரச்சனைன்னா இஎன்டி பிரச்சனை, டாக்டர் போய் பார்ப்போம். அப்படியாக ஆவிக்குரிய வாழ்க்கையில் உங்களுக்கு கண்கள் திறக்கப்பட வேண்டும். கண்கள் திறக்கப்படுகிறது ஒரு அனுபவம். மனம் திரும்பினீர்கள் இல்லைன்னு சொல்லலை. ஞானஸ்தானம் எடுத்திருக்கிறீங்க, மனம் திரும்பி இல்லைன்னு சொல்லலை. பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றிருக்கிறீங்க, திருவிருந்து எடுக்கிறீங்க, சபையில் காணப்படுகிறீங்க, தசமாங் காணிக்கையில் செலுத்தி வருகிறீங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இது ஆவிக்குரிய அனுபவத்தின் வழியே தேவன் சபையாரை நடத்த விரும்புகின்றார். ஊடகத்திலே என்னோடு பயணப்படுகிற சக விசுவாசிகளுக்கும் இந்த அனுபவத்தின் வழியே கர்த்தர் நடத்தப் போகின்றார். கண்கள் என்ற தலைப்பின் கீழே நாம் தியானிக்கிறோம். கண் திறக்கப்பட வேண்டும். கண் திறக்கப்பட வேண்டும். நல்லா புரிந்து கொள்ளுங்க. கண் திறக்கப்பட்டால் ஒழிய தேவனுக்குரிய காரியங்களை நீங்களும் நானும் அறிந்து கொள்ள முடியாது. அதே சமயத்தில் கண்கள் திறக்கப்படுகிறது என்பது என்ன? ஆவிக்குரிய வட்டாரத்தில், ஆவிக்குரிய மணிக்கும் ஆவிக்குரிய வாழ்க்கையில், வட்டாரம் இல்லை வாழ்க்கை, இதில் நாம் அடுத்த கட்டத்திற்கு வருகிறது ஒரு கூடுதல் ஆசீர்வாதம். அவ்வளோ சீக்கிரத்திலே நம்முடைய கண்கள் என்ன செய்யாது? திறக்கப்படாது. மாம்சத்துக்கு திறக்கப்பட்ட கண்கள் ஆவிக்கு திறக்கப்பட வேண்டும். இதெல்லாம் மன திரும்பின ஜனங்களுக்கும், விசுவாச மார்க்கத்தில் இருக்கிற ஜனங்களுக்கும், அல்லது சத்திய மார்க்கத்தில் இருக்கிற ஜனங்களுக்கும், ஜீவ மார்க்கத்துக்கு நேரே பயணப்படுகிற ஞான மார்க்கத்தாருக்கும் இது ஒப்புவிக்கப்பட்ட ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களில் இது ஒன்றாக்கும். உன்னதங்களில் இருக்கிற ஆவிக்குரிய ஆசீர்வாதம் என்று உன்ன எபேசியர் ஒன்று மூன்றில் வாசிக்கிறோம். அந்த உன்னதங்களில் இருக்கிற ஆவிக்குரிய ஆசீர்வாதத்திலே இது ஒன்று. இந்த கண்கள் என்பதிலே ஒரு காரியமாக்கும். உன்னதங்களிலே பல ஆசீர்வாதங்கள் இருக்கிறது. இந்த கண் திறக்கப்படுதல் என்பது ஒரு ஆசீர்வாதத்தில், அந்த பல ஆசீர்வாதத்தில் ஒரு காரியமாக்கும். ஆனால் இது திறக்கப்படுகிறது ஒரு அனுபவம். இது திறக்கப்படுகிறது ஒரு அனுபவம்.